சமீபத்தில் நம்ம இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானுக்கு சிறந்த இசை அமைப்பாளருக்கான தேசிய விருதே கிடைச்சிது. இதுவரைக்கும் அவர் ஏழு தேசிய விருதுகளை வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ரோஜா, தொண்ணூற்றி ஆறில் மின்சார கனவு, ரெண்டாயிரத்தி ஒன்றில் லகான் அப்படிங்கிற ஹிந்தி படம், ரெண்டாயிரத்தி ரெண்டில் கன்னத்தில் முத்தமிட்டால், ரெண்டாயிரத்தி பதினேழில் காற்று வெளியிடை மாம் அப்படிங்கிற ஹிந்தி படம், இப்போது ஏழாவது தடவையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ponniyin selvan முதல் பாகத்துக்கான இசை அமைப்பாளர் விருதை வாங்கியிருக்காரு. ஸோ இதை எல்லாருமே ரகுமான் ரசிகர்கள் உட்பட எல்லா இசை ரசிகர்களும் சினிமா ரசிகர்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு இயக்குனர் ஏஆர் ரகுமானை பயன்படுத்திய ஒரு படத்தின் இயக்குனர் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏஆர் ரகுமானுக்கு விருது கொடுக்காதது அவமானமாக இருக்குது அப்படின்னு. இப்போதான் தேசிய விருது கிடைச்சிது, அது என்ன தேசிய விருது கிடைச்சும் கூட விருது கொடுக்கலன்னு சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், அவர் சொல்லியது தேசிய விருது கிடையாது, கேரள மாநில திரைப்பட விருதுகள் வந்து இப்போ தான் அறிவித்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற படம் எவ்வளோ பெரிய படம், நல்ல ஒரு விமர்சனத்தையும் வசூலையும் பெற்ற படம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட பத்து வருடம் பக்கம் அந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. blessy தான் அந்த படத்தோட இயக்குனர். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிருத்திவிராஜ் அவர்கள் உயர கொடுத்து நடிச்சிருந்தார். ஸோ இந்த படத்துக்காக ஏகப்பட்ட விருதுகளை அறிவித்தாங்க கேரள திரைப்பட அரசு. அதில் பார்த்தீங்கன்னா சிறந்த நடிகருக்கான விருது, சிறந்த இயக்குனர், சிறந்த ஒப்பனை கலைஞர், சிறந்த திரைக்கதை தழுவல் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒன்பது கேட்டகரியில் இந்த ஆடு ஜீவிதம் படத்துக்கு விருதுகளை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. ஆனால் இந்த ஒன்பது விருதுகளை வென்றிருந்தாலும் கூட குறிப்பிட்ட ஒரு பிரிவுக்கு அவங்க இசைக்கான விருதை கொடுக்கவே இல்லை. அது நம்ம இசை புயல் ஏஆர் ரகுமானுக்கு தான். ஸோ இந்த விஷயத்தை தான் இந்த ஆடு ஜீவிதம் படத்தின் இயக்குனர் blessy வந்து போட்டு உடச்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க இந்த ஆடு ஜீவிதம் படத்தோட ஆன்மாவாக இருந்தது இசை தான், குறிப்பாக பாடல்களும் பின்னணி இசையும். ஏன்னா முழு ஸ்கிரிப்டை உருவாக்குவதில் இசை தான் மிக முக்கிய பங்கு ஆற்றுச்சு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன். ஸோ இந்த படத்துக்கு இசை தான் முக்கியமான அம்சம் அப்படிங்கிறத தான் ஏஆர் ரகுமானியை கூட்டிகிட்டு வந்தோம். அவர் பின்னணி இசை அமைக்கிறதுக்காக அவ்வளவு கவனம் செலுத்தினார். ஸோ ஆரம்பத்தில் ஒரு பின்னணி இசை அமைச்சிருந்தாலும் கூட இந்த படத்தோட ஃபுட்டேஜெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவர் இந்த படத்துக்காக பண்ண மெனக்கடல்கள்லாம் வந்து சாதாரண விஷயமே இல்லை, வேற லெவலில் மியூசிக் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ அப்படி படத்தோட ஆன்மாவாக இருந்த அவருடைய படைப்புக்கு விருதுகளே பரிசீலிக்கப்படலை அப்படிங்கிறத வந்து நான் நிச்சயமாக அவமானமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளியிருக்காரு. நிச்சயமாக நமக்கே தெரியும், ஆடு ஜீவிதம் படத்தோட அந்த உன்னதமான ஆன்மாவே இசைப்புயல் ஏஆர் ரகுமானோட இசை தான். அதற்கே நம்ம கேரளா திரைப்படம் வந்து அந்த விருது விழா வந்து புறக்கணிச்சிருச்சு, ஏஆர் ரகுமானுக்கு விருது தரல அப்படிங்கிறது ஒவ்வொரு இசை ரசிகனுக்குமே மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்கக்கூடிய விஷயம்தான். ஏன் கேரள அரசு இப்படி பண்ணுச்சு அப்படிங்கிறது தான் தெரியாமல் இருக்குது.